என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் மூன்று. பணத்தின் கூட்டல். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு பின்னிணைப்பில் நூற்று மூன்று முதல் நூற்று இருபத்து ஒன்று வரையிலான பக்க எண்களில் கொடுக்கப்பட்டுள்ள விலையுடன் கூடிய படங்களை வெட்டி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். வகுப்பறையில் பழக்கடை, காய்கறிக்கடை, துணிக்கடை மற்றும் பொம்மைக்கடை ஆகியவற்றை உருவாக்கி பின்னிணைப்பிலிருந்து வெட்டியெடுத்த விலையுடன் கூடிய பட அட்டைகளை காட்சிப்படுத்தணும். பிறகு மாணவர்களை ஒவ்வொரு கடையிலும் உள்ள பொருள்களை உற்று நோக்கச் செய்து தங்களுக்கு பிடித்தமான இரண்டு பொருள்களை தேர்வு செய்து கொள்ளுமாறு கூறணும். பிறகு அந்த இரண்டு பொருள்களின் விலையை கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதி மொத்த விலையை கண்டுபிடிக்குமாறு கூறணும். அடுத்த சுற்றில் ஆசிரியர் மொத்த விலையை மட்டும் கூறும்போது அந்த தொகைக்கு ஏற்ப மாணவர்கள் பொருள்களை தேர்ந்தெடுக்குமாறு கூறணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.